ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் அடுத்த முதல்வர் யார்? வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே தற்போது தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் திமுகவாகட்டும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவாகட்டும், புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகமாகட்டும், மற்ற கட்சிகளை அனைத்து கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய தேர்தல் வேலைகளையும் ஆரம்பிச்சிருக்காங்க. யாருடன் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைத்தால் எத்தனை தொகுதிகளை கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தற்போது பேச்சுவார்த்தை என்பது போய்கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இதுலையும் குறிப்பாக ஒவ்வொரு கட்சியுமே, அதாவது மிகப்பெரிய திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி திமுகவும் சரி, தற்போதே தனிப்பட்ட முறையிலே தனியார் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த நிறுவனத்தின் மூலமாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக கள ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றாங்க. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த ஆய்வுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சியினுடைய தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் கண்டிப்பாக வெற்றி வெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போதிருந்தே பூத் கமிட்டியிலிருந்து அனைத்து இடங்களிலுமே பலப்படுத்தக்கூடிய வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. திமுகவும் பாஜகவுடன் கூட்டணி என்பது வைத்துக் கொண்டு மற்ற கட்சிகளையும் கூட்டணி இழுக்கக்கூடிய வேளையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதல்வராக வருவதற்கு யாருக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, மக்கள் மத்தியிலே யாருக்கு செல்வாக்குகள் என்பது இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியான ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி வாய்ப்பு என்பது இருப்பதாகத்தான் ஒவ்வொரு நபர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப இது இப்ப இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, திமுக வந்த பின்பு விலைவாசி ஏறி போச்சு, நாளுக்கு நாள் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கஞ்சா கொலை கொள்ளை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில மக்கள் கருத்துக்களை சொன்னாலும், ஸ்டாலின் வந்த பின்புதான் தற்போது தமிழகத்தில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில மக்கள் எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வந்தால்தான் தமிழகத்திற்கு நல்லாட்சியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தனித்தனியாக இரண்டு கட்சிகளும் நடத்திய சர்வே ரிப்போர்ட்டின் படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவிற்கு கடந்த முறையை விட இந்த முறை குறைவான தொகுதிகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை நல்ல முறையில் அதிமுக பயன்படுத்தினால் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லது ஒரு வாய்ப்பும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேல் அந்தந்த கட்சிகள் அடுத்து செய்யக்கூடிய அறிவிப்புகள் தான் அடுத்து முதல்வரை தேர்வு செய்யக்கூடிய விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.